சுகபாணி அபிராமி உமையே. திருச்சிற்றம்பலம்.
வேல்முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, செந்தில்வடி வேலவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு.
சரிங்க. ஆ சரிங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
ஏன்னா உங்கள் வீட்டில் இருப்போம்.
சரி சரி, அதான் சொன்னார்.
நான் முன்னாடியே.
மண்ணில் நல்ல வண்ணம் ஆடலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குதோறும் கடுமள வளநகர் பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. கருந்தடத்தேன் மல்கு கடுமள பழநகர் பெருந்தகை கொங்கையோடு இருந்த எம்பிராந்தனை அருந்தமிழ் ஞான சம்பந்தன் செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வாரே. யார் அது?
வண்டி ஸ்டார்ட் ஆகுது.
வண்டி செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது.
நான் உங்களுக்கு வைக்கலாமா? வயசு கம்மி.
இருக்குது, அடியார் இல்லை, சிவன் அடியார் தான்.
சரி சரி.
அடியாருக்கும் அடியேன்.
ஐயா பின்னாடி நிற்கிறாரு பாருங்க, உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்காரு பாருங்க ஐயா.
உலகம் ஆரிது தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்பை ஊருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க தீரடியாரெல்லாம். நம பார்வதி பதையே.
போகமும் இதுவோ புனர்பானை பின்னை என் வினையை பொறுப்பானே வினையில் ஆண்ட வீர பணிப்பானை இன்னதன்மை என்றறி ஒன்னா எம்மானை எலி வந்த வீரானை அன்னவைகோ வயல் பலன தனி ஆரூரானை மறக்க நிறைந்த செல்வத்தோட குருவர்கள் திருவருளையும் பெற்று இந்த பணி நல்லபடியா நடக்கும்.
ஆ
சாமி அம்மா.
வாங்க இங்க வாங்க.
அங்கே கேட்டுச்சா?
எனக்கு 60க்கு மேலதான்
வெரி குட்.
பூசுங்க பூசுங்க, ஒன்றும் இல்லை.
மேடம் என்ன
16 செல்வங்களும் பெற்று சேரும்.
பரம்பரை பரம்பரையாக அது சிவப்பணி வந்து தொடரணும். அதுதான்
மாணிக்கவாசகர் மன்றம் தொடர்ந்து நடக்கணும்.
வாங்க, நீங்கள் வாங்கிட்டீங்களா? ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களா?
நான் வாங்கிக்கிறேன். அது தெரியாதே தெரியாம
வாங்க. அது அது அதுதான் அதான்.
கல்யாணம்
இருங்க, நில்லுங்க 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 நில்லுங்க.
கோயில் வாசல்
ஆ
வாங்கிக்கலாம். எல்லாரையும் அழைக்க முடியல.
80 சதாபிஷேகம்.
அவ்வளோதான். அப்படியே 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 அப்படியே.
அப்படியே வச்சிருக்கேன், நீங்க வந்து வாங்கிக்கோங்க.
இவங்க அடியார், சிவனடியார், சிவன் தொண்டுக்கு தான் இந்த மரியாதை. ஸ்ரீதர் ஒரு தனிப்பட்ட ஆளு கிடையாது.
அவரும் கவர் ஆகணும்.
அவருமா.
இந்த பக்கம் அந்த பக்கம்
இப்படி வந்துடணும்.
வாழ்க வளர்ந்தா ரெண்டு முகமும் யார் பூசுறான்னு சொல்லணும்ல. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
திருச்சிற்றம்பலம். எம்பெருமானே ஈசா.
சந்தான சௌபாகிய அனுகிரக சித்தியர்த்தம், தொழில் அபலாப அனுகிரக சித்தியர்த்தம், குலதெய்வ ஞான அனுகிரக சித்தியர்த்தம், கல்வி ஞான அனுகிரக சித்தியர்த்தம், இஷ்டதெய்வதா பரதெய்வதா பாரம்பரிய தெய்வதா அனுகிரக சித்தியர்த்தம், ஆயுள் ஆரோக்கிய அனுகூல்ய சித்தியர்த்தம், ஸ்ரீ மகா
சொல்லுங்க.
மகா வள்ளிதேவ சேனாபதி சுப்பிரமணிய சுவாமி ஆசீர்வாத சித்தியர்த்தம், சந்தான சௌபாகிய சித்தியர்த்தம், ஸ்ரீ மகா அன்னகாமாட்சி அம்பிகா சமேத ஏகாம்பரேஸ்வர சுவாமி அனுகிரக பல சித்திரஸ்து. சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
சார் சொல்லுங்கள் சார். இல்லை சார், பிரிண்டருக்கு மேலே இருக்கும் சார்.
இங்கே பாருங்க.
தேங்காய் சட்னி யார் கேட்டா?
ஆமாம் ஆமாம், ஒரே சாவி தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே.
அடியார் பெருமக்கள் அன்னப்பாடி.
ஒருவேளை செந்தில் எதுவும் வந்துட்டானோ? இருங்க, செந்தில் நம்பர் இருக்கா? ஆ, கொஞ்சம் கேளுங்க சார். அவன் நான் நீ வர்றதுன்னா வரலாம், இல்லைன்னா பார்த்துக்கிறேன்டா நானுன்னு சொன்னேன். மேபி வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அதான் சாவி எடுத்துகிட்டு போயிருப்பான். Okay sir.
நீ அதை பாரு.
ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க.
ஏப்பா லேட்டு?
மருமகள் அப்பா கொஞ்சம் லேட்டா.
ம்.
என்னாளுடைய சிவனே போற்றி.
அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்பிகை உடனே அருள்மிகு கபிலேஸ்வர பெருமான் தேவடி கமலங்கள் போற்றி. அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்க. நல்லா வச்சுக்க ஒண்ணு பிழை இல்லாம நல்லா அப்படி அப்படியே ஒவ்வொரு பத்தியமும் அப்படி அப்படியே படிக்க ஆரம்பிச்சு.
வாப்பா தம்பி. பிஸ்கட்டை கொடுத்துட்டு அப்புறம் கொடுங்க.
ரசம் ரசம் கொடு. ரசம் கொண்டாந்து கொடுப்பா தம்பி. தம்பி ரசம் ரசம் கொடுங்கப்பா. ரசம் யாருப்பா கையில் வச்சிருக்கா? இங்க கொடு. மோர் கேட்டுக்கிட்டே போ. இலைய பாரு கொஞ்சமாவது. தம்பி என்ன கீழே உட்காந்துட்டா? ஆ இப்படி மாதம் மாதம் கரெக்டாக இப்படி வந்தால் பரவாயில்ல. நான் வீட்டிலே உட்காந்துட்டு எங்கேயாவது ப்ரோக்ராம் போட்டால் மட்டும் நான் வருவேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஆ மேடம், என்ன சாப்பிட்டோம் சரியா இருக்கா? ஆ, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.